ம் ஹாய் சொல்லுங்க.
I
Hi, how are you?
I
How are you? Sir hi friends சொல்லிருங்க.
I nine M K M S T
ம் ம் school போகிறேன். ஆ போகிறேன்.
P.
ஆ hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து துபாய் வந்ததுக்கப்புறம் செகண்ட் vlog வந்து எடுக்கிறோம். ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வேலைகள் எல்லாமே இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு டேவே வந்து ஹர்ஷி அவந்திகாவை ஞாயிற்றுக்கிழமை வந்தேன். அவந்திகாவை ஃபஸ்ட்டு திங்கக்கிழமையே போய் விடணும் அப்படின்னு நினச்சேன் ஸ்கூலில். ஆனால் சரி ஓகே இன்னைக்கு வேண்டாம், சரி நாளைக்கு விட்டுக்கலாம், நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வேணான்ட்டு இன்னைக்கு புதன்கிழமை. இன்னைக்கு அவந்திகாவோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் தான் இன்னைக்கு வந்து விலாகில் இருக்க போகுது. ஏன் இவ்வளோ சீக்கிரம் விடுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கெல்லாம் கேள்வி கேட்கலாம். இருங்க வரேன், உங்களோட கேள்விக்கும் நான் வந்து இப்போவே பதில் கொடுத்துட்றேன். இப்போ வந்து அவந்திகாவுக்கு வந்து ரெண்டு வயசும் மூணு மாசமும் ஆகுது. பிப்ரவரிலேருந்து மார்ச் ஏப்ரல், ஆமாம் ரெண்டு மாதம் ஆகுது. ஒரு வயசும் சாரி ரெண்டு வயசு ரெண்டு மாதம் ஆகுது. ஏன் இப்போவே சீக்கிரமாகவே வந்து நம்ம ஏன் ஸ்கூலில் விடுறோம் அப்படின்னு சொல்லி சிலருக்கு வந்து அந்த கொஸ்டின் கேட்பீங்க. அதுக்கு ஏன் நான் விடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஹர்ஷிதா இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் குழந்தைன்றப்போ வளர்றதே நமக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஆனால் செகண்ட் குழந்தைக்கு அப்புறம் நமக்கு வந்து இது ரொம்ப சிரமப்பட்டு வளர்க்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அது எனக்கு மட்டும்தானா இல்லை உங்களுக்குமா அப்படின்னு எனக்கு சொல்லுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் குழந்தை வளர்ந்ததே எனக்கு சுத்தமாக தெரியல. கிடுகிடுகிடுன்னு அவ வளர்ந்துட்டா. சொன்ன பேச்சு நம்ம இதை எடுக்காதனா எடுக்காம இருப்பா, இதை இங்கே வைனா வைன்னுவா, அப்படி சமத்தா இருப்பா ஹர்ஷிதா. ஆனா இதுக்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட் வந்து அவந்திகா. இதை எடுக்காதனா எடுப்பா, இதை வைக்காத உடைச்சிடாதன்னா அப்பதான் உடைப்பா. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் ஆப்போசிட்டா இது பண்ணிட்டு இருக்கனால நமக்கு வந்து இவளை டேக்கிள் பண்றதே ஒரு பெரிய பாடா இருக்கும். நீங்க வீடியோல எல்லாருமே பார்த்துருப்பீங்க, நேரில் பார்க்குறவங்களும் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, இவ பா ரொம்ப பாவம் நீங்க, அவந்திகா எல்லா செட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்கா, எல்லாத்தையும் கொட்டி வச்சிட்டு இருக்கா அப்படின்னு. கண்டிப்பா நிறைய விஷயத்த வந்து போய் ஃப்ரிட்ஜில் ஓப்பன் பண்ணி மாவை டப்புன்னு கொட்டி விட்டுருவா. அது என்னன்னா கொட்டணுமேன்றதுக்காக இல்லை, ஜூஸ் ஏதாவது எடுக்கிறப்போ அதை டக்குன்னு மாவை வந்து குண்டானோட கீழே விட் விட்டுருவா. இந்த மாதிரி நிறைய நிறைய சொல்லிக்கிட்டே போகலான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். என்ன அப்படின்னா, ஒன்று வந்து போட்டி ட்ரைனிங் வந்து ஆயிட்டாங்க. பேம்பஸ் சுத்தமாக போடுறது கிடையாது. ஃப்ளைட்டில் வரும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா பேம்பஸ் போட்டு விட்டு கூட்டிட்டு வந்தேன். ஆனால் உச்சா வருதுங்கிறா, அம்மா உச்சா உச்சா உச்சாங்கிறா. சரி பேம்பஸ் போட்டிருக்கடா உச்சா போடான்னா போகலை. அப்புறம் இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து போனாங்க. ஸோ அந்த மாதிரி போட்டி ட்ரைனிங் ஆயிட்டாங்க. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, சரியா வந்து இப்போ உள்ள குழந்தைங்க வந்து சரியா வந்து பேச மாட்றாங்க. இது நிறைய பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருங்க, எனக்கு கை வலிக்குது இப்படியே பிடிச்சிட்டே இருக்கிறது.
இப்படியே பிடிச்சிட்டே இருக்கிறது கை ரொம்ப வலிக்குது. இப்போதான் ட்ரைபாடில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்து இது மாதிரி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஹர்ஷிதா வந்து மூணு வயசுல தான் வந்து பேசவே ஸ்டார்ட் பண்ணா. முன்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசுவா, ஆனால் வந்து ரொம்ப கிளியராலாம் பேசுனது கிடையாது. இப்போ வந்து அவந்திகாவுக்கும் வந்து அதே சேம் ஒரு இதில் தான் எனக்கும் இருக்கு. ஏன் அப்படின்னா அது எனக்கே நல்லா தெரியுது. ஏன்னா இப்போ நம்ம ஊர் குழந்தைங்க வந்து சீக்கிரம் பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து முன்னாடிலாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுவுமே தப்பு தான். இப்போ எங்கள் வீட் எங்கள் அக்கா வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ரெண்டு பேருமே சேம் ஏஜ் தான். ஒன் மந்த் மட்டும்தான் டிஃப்ரெண்ட். அவங்க ஜனவரி, இவங்க பிப்ரவரி. ஸோ ஒன் மந்த் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. அப்போ என்னன்னா நான் வந்து அக்கா வீட்டில் வந்து அடிக்கடி கேட்பேன், அவங்க குழந்தைங்களாம் பேசுகிறாங்களா, என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் நான் கே கேட்டு இது பண்ணேன். அப்போ அவங்களோட பேரண்ட்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என் குழந்தையும் இன்னும் பேசலை, அப்பா அம்மா சொல்கிறா, மற்றபடி வேற எந்த வார்த்தையும் சொல்லலை அப்படின்னதுக்கப்புறம் தான் ஓகேடா நம்ம வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். மற்றபடி அவந்திகா வந்து பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, அக்கா, மாமா, அங்கிள், தாமா, வாமா அப்படிலாம் சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டா இப்போ. ஸோ அதனால எனக்கு வந்து ஓகே நம்ம வந்து பேசுறா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இன்னொரு ஒரு பயம் என்ன இருந்தது அப்படின்னா, இது எனக்கு வந்து சொல்ல முடியாத ஒரு பயம் யாருக்கிட்டையுமே. ஏன்னா ஆஹ் குழந்தை வந்து ஊமையா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் கூட இருந்தது. ஏன் அப்படின்னா ஜாக் இருக்காங்க இல்லையா, அவந்திகாவோட அப்பா, அவங்களோட ஜாக்கோட அப்பாவோட அப்பா, ஜாக்கோட தாத்தா, அவங்க வந்து ஊமையா. ஸோ அதனால எங்க மாமியார் அடிக்கடி சொல்லுவாங்க, எங்க மாமனார் ஊமை, இதுங்க பேசுதா என்னன்னு தெரியல. அவன் ஹர்ஷிதாக்கு சொன்னாங்க, இதே மாதிரி அவந்திகாவும் சொல்லுவோம். சரி கொஞ்சம் டவுட் இருந்துட்டே இருந்தது. ஆனா வந்து அம்மா அப்பான்னு சொல்லும்போது ஓகே அந்த மாதிரி இருக்காது அப்படின்ட்டு எங்களுக்கு வருது. ஆனா பேச்சு வந்து கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு நினைச்சோம். அப்புறம் இப்போ ஊருக்கு போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் தாமா வாமா போலாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு வார்த்தைகளை வந்து பேச ஆரம்பிச்சிட்டா. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நம்ம வந்து இப்போ இங்க இருக்கும்போது நானு, ஹர்ஷிதா, ஜாக் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபீஸில் உட்காந்துருப்பாங்க. அவங்க ஈவினிங் டைம்ல கொஞ்சம் பேசுவாங்க. ஸோ இது மட்டுமே காதுல வாங்கி பேசும்போது குழந்தைங்க வந்து லேட்டாக தான் ஆரம்பிக்கும். ஸோ அதனால நம்ம வந்து ஸ்கூல்ல போடும்போது அவங்க ஏஜுக்குள்ள குழந்தைங்க பேசுறப்போ சீக்கிரம் அப்சர்வ் பண்ணி அவங்க பேசுவாங்க. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் வந்து ஸ்கூல்ல நான் வந்து போடுறேன். மற்றபடி இங்கே வச்சுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இல்லை. அவ வந்து ஸ்கூலுக்கு போனா அப்படின்னா கொஞ்சம் லேர்னிங்லாம் கொஞ்சம் கற்றுக்குவா அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இது பண்ணுறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவந்திகா வந்து என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட இப்படி பிரிஞ்சு போக மாட்டா. அவங்க அப்பா கிட்டயோ இல்லை எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட யாருக்கிட்டையுமே போக மாட்டா. இப்படி வந்து மடியில் வச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அப்படியே இந்த முடியை வந்து அப்படியே இந்த முடியை பார்த்தீங்கன்னா இப்படியே சொல்லட்டிகிட்டு இருப்பா. அப்புறம் காதில் உள்ள தோடை பிடிச்சி இழுப்பா. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து மாறணும். ஸோ அது வந்து என்னென்னா கொஞ்சம் தனியாக போனாங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு பழக்க வழக்கம் வரும். அதனாலையும் நான் வந்து ஸ்கூலுக்கு விட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து கொஞ்சம் லேர்ன் கற்றுக்குவாங்க அப்படின்றதுக்காக தான் நான் விடுறேன், மற்றபடி வேற எதுக்காகவும் இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா பால் பவுடர் வந்து முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து பால் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த பாட்டிலுமே வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கேன். மத்தியான டைம்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உறிஞ்சிற டம்ளர் இருக்கும் இல்லையா, அது குடிக்கிறா. இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்காக நான் ஊற்றி வச்சேன், அதை வந்து இதில் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கா. ஸோ இதுதான் ரீசன். எப்படி விட போகிறேன் அப்படின்றது தெரியல. நான் வந்து டிரைவிங்கில் விடும்போது நான் ஃபஸ்ட்டு டே பேபி சிட்டிங் விட்டேன் இல்லையா, அப்போவே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஐயோ குழந்தைய அழுவு விட்டுட்டு நம்ம போகிறோமே அப்படின்னு மனசை கல்லாக்கிட்டு தான் அந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணேன். ஆனால் இப்போ வந்து என்னன்னா ஓகே நம்ம வந்து சில இடங்கள்ல விட்டு கொடுத்தாதான் அந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு மனசை கல்லாக்கிக்கிட்டு அவந்திகா வந்து இப்போ வந்து ஸ்கூல்ல விட போறேன். எப்படி இருப்பா என்னன்றது எனக்கு தெரியல, இருந்துதான் ஆகணும் அப்படின்ட்டு நம்ம வந்து போய் விடுவோம். First day school. Avanthika இங்க இப்போ பாருங்களேன். அவந்திகா சுச்சு பால் ஊத்திருச்சோம்மா. இந்த பாட்டில ஹர்ஷிதாவோட பாட்டிலும் இவளோட பாட்டிலையும் நான் காமிக்கிற பாருங்க. அவ வந்து ஒரு தடவை கூட அப்படி கீழே போட்டது கிடையாது, ஒரு இடத்துல நெளிவு இல்லை. ஆனா இந்த பாட்டில் பாருங்க, இங்க பாருங்க, இந்த இடம் எல்லாம் நெளிஞ்சு கிடக்கு. என்னன்னா டொம்மு டொம்முன்னு தூக்கி போடுறதுதான். இத்தனைக்கும் ஒன்னே கால் வருஷம் தான் ஆகுது வாங்கி, இந்த பாட்டில் வாங்கி. பா சரி ஸ்கூல் போலாமாப்பா? ம் பாய் சொல்லு எல்லாருக்கும். பாய், நான் ஸ்கூல் போயிட்டு வரேன் சொல்லு. ஸ்கூல் போயிட்டு வரேன். ம் ஓகே. இப்போ நம்ம வந்து ஸ்கூலில் விடும்போது எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பாய். அவந்திகா உச்சா வந்தால் சொல்லணும். எப்படி சொல்லுவ? உச்சான்னு சொல்லுவியா? ம் தண்ணி கேட்டால் தண்ணி கேளு. எப்படி தண்ணி கேட்ப? ம் எப்படி கேட்ப? ஆ என்ன சொல்லக்கூடாது. தண்ணி, ஆ தண்ணி. அப்புறம் பசிக்குதுன்னா எப்படி கேட்ப? சோறு எப்படி கேட்ப? ம் சு ஆ சரி. யாரையும் அடிச்சிடக்கூடாது குழந்தைங்கள, சரியா? அடிச்சிடக்கூடாது, கடிக்கக்கூடாது. கடிச்சேன்னா அடி வச்சிருவாங்க, சரியா? கடிச்சிடக்கூடாது என்னம்மா? ஆ அம்மா விட்டுட்டு வந்துடுவேன், அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து பிக்கப் பண்ணுறேன், ஓகேவா? அதான் நீ அங்கே இருந்துக்கோ, அம்மா வந்துடுவேன். ஆ ஐயோ அம் என்ன வேணும்?
Nine.
ஆ எல்லாருக்கும் பாய் சொல்லு. ஸ்கூல் போயிட்டு வரேன்னு சொல்லு. பாய்.
Bye.
ஆ பாய் சொல்லு.
Bye.
ம் ம் போலாமா? மேலே ஏறி உட்காருமா, மேலே ஏறி உட்காரு. அம்மா வந்துடுறேன் வந்துடுறேன், சாப்பிடு. அவந்திகாவை வந்து விட்டுட்டோம். ஒரே அழுக, ஒரு பயங்கர இவ சவுண்டு மட்டும் தான் பீச் பீச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. எயிட் தேர்ட்டி டு டுவெல் தேர்ட்டியா. நாங்கள் நினச்சோம் சரி ஒரு த்ரீ ஹவர்ஸ் மட்டும் விடலாம் அப்படின்னு நினச்சோம். அது வந்து டே கேருக்கு மட்டும்தான் விடுவாங்களாம். இது வந்து நர்சரிங்கிறப்போ eight thirty to twelve thirty தான் அப்படின்னாங்க. அப்புறம் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா five hundred five hundred dirham. Registration வந்து டூ ஹண்ட்ரட் திராம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து two hundred dirham, five hundred dirham monthly fees. அந்த டூ ஹண்ட்ரடில் வந்து ரெண்டு யூனிஃபார்ம், அப்புறம் ஸ்டேஷ்னரி இதெல்லாம் கொடுப்பாங்களாம். என்ன எழுத போகுது அப்படின்றது தெரியல. ஓகே பார்ப்போம் எப்படி வரா அப்படின்னு. டுவெல் தேர்ட்டி போய் பிக்கப் பண்ணணும், போய் பார்த்துட்டு வருவோம். பன்னெண்டரை ஆயிடுச்சு. இப்போது அவந்திகாவை வந்து கூப்பிட போகிறேன். யார் அது?
Uh, ma'am, before twelve thirty you have to okay?
Yeah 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 today only இல்லை.
Ah, yes, sir.
யார் அது?
First she cried a little bit.
Okay, after normal. Okay okay
Bye.
Bye.
இங்கே வா சாமி. ம் ஓகேவா? சாப்பிட்டியா? சரி போங்க போங்க. கார் ஓடு ஓடு ஓடு, மண்ணா இருக்கு. அங்க போ, அப்பா நிக்கிறாங்க பாரு. சீக்கிரம் போ. ம் சீக்கிரம் போ. அப்பா கார் எங்க இருக்க? இங்க இருக்கா? ம் ஐயோ. ம் ம் ஏறுடா, ஏறு சாமி. ம் ஐயோ அப்பா.
இல்லை, என்ன பண்ண?
என்ன பண்ணீங்க? ம்
என்ன அவந்திகா, என்ன பண்ணீங்க நீ ஸ்கூல்ல? அழுதீங்களா? மேக்கப்லாம் கலைஞ்சிருச்சு. அழுதீங்களா?
ஐயோ பாயா பாய். பாலெல்லாம் இல்ல இங்க. இல்லையே. சாப்பிட்டியா? ஆ? என்ன சாப்பிட்டா? சரி நாளைக்கு வந்துரு. என்ன நாளைக்கு வா. சரி ஓகே. ம் கொஞ்ச நேரம் அழுதுச்சான், அப்புறம் அதாயிடுச்சு அப்படின்றாங்க.
என்ன அழுவாம இருந்துச்சாங்க என்ன?
அதோட
அவந்திகா ஆப்பிள் எங்க இருக்கு? அவந்திகா ஆப்பிள் எதுமா? இங்க பாருடா. ஆண்ட் எது? ஆண்ட் ஆண்ட் அதுவா?
crocodile இது crocodile.
ஆலிகேட்டர். ம் ஆ ஏ எங்க இருக்கு?
ஏ எங்க ஏ எங்க ஏ ஏ ஏ ஏ எங்க இருக்கு?
ஏ
ஏ ஏ இங்க சுட்டிலும் பாரு. ஏ எங்க இருக்கு? ஆ ஆ அது ஆண்ட். ஏ எங்க இருக்கு?
அதெல்லாம் தெரியாது. ம் பேட் எங்க இருக்கு? பேட்டு
பேட் எங்க இருக்கு?
அங்க இல்ல, இங்க. இது இதுல எது பேட்டு? இது ரெண்டுல எது bat? Ball. Bat. Ah very good. ம் சரி, இதுல பட்டர்ஃப்ளை எங்க இருக்கு? பட்டர்ஃப்ளை.
ஏ பி.
ம் பனானா இங்க. இதுல பாரு பனானா எங்க இருக்குன்னு. பனானா இங்க பாரு நல்லா. இதுல பாரு பனானா எங்க இருக்குன்னு. ஆ, இங்க. பஸ். Very good. ம் கார். ஆமாண்டா. கேக்கு இங்க. கேட்டு. Very good. Carrot எங்கம்மா இருக்கு? கேரட்டு. ஏ கார்ன் பாரேன், உனக்கு கூட இவ்வளவு தெரியுதே. டக்கு எங்க இருக்கு? டக்கு. ஆ டாகு
நான் சொல்ற மாதிரி.
பாரா. ஆ
அவந்திகா டால்பின் எங்க இருக்கு? Dolphin. Very good.
ஐயோ எல்லாமே தெரியுது.
Deer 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 இதுதான் இதா டியர் இதா.
ah ஆ Very good.
Very good. இருமா.
ம் திருப்பி விடு.
டைனோசர். Very good.
ம் டைனோசர் தெரியுது. மெதுவா எடுக்கணும். அவளுகளே பின்னு போட்டு கொடுத்துருக்காளுக. ம் எலிஃபண்ட்.
எலிஃபண்ட் எங்க? Egg egg. Very good.
ம்
Eyes ears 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 ears. Train. Very good.
இன்ஜின் சொல்லணும்.
இன்ஜின்ல ட்ரெயின்.
பரவாயில்ல அவந்திகா, உனக்கு கூட இவ்வளோ தெரியுதே. ஆ,
அவந்திகா, அவந்திகா, இரு இரு.
ஃப்ளவர் எங்க இருக்கு?
ஃப்ளவர் எங்க இருக்கு? நான் பண்றேன். ஃப்ளவர் எங்க இருக்கு?
ஃப்ளவர். ஐயோ,
Frog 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 frog. இதுல ரெண்டு எது frog? Fish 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 fish. இதுல ஃபிஷ் எங்க இருக்கு? Fan fan. Very good. இதுக்கு என்ன பண்ணுவாங்க?
ஃப்ளாகு.
Flag, goat, giraffe.
சரி போதும், ஹோம்ஒர்க் பண்ணுங்க. இன்னைக்குள்ள ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்கல்ல, ஆப்பிள் கீப்பிள்லாம் கொடுத்துருக்காங்க பாரு. இந்த பாரு. ஆ, ஏல அடி, ஏக்கு அடி. இந்த ஏக்குள்ளாரே அடிக்கணும். அடி. உனக்கெல்லாம் ஒரு ஹோம்ஒர்க்கு. ஆ, பென்சில் பிடிக்கிறத வர்றா. ஆப்பிள் எங்கம்மா? Ant ant alligator. Very good. Aeroplane.